இப்போ நிற்கிறவங்க சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லவனியோட வீட்டை பார்த்தீங்களா, அழகான நல்ல பட்டர்ஃப்ளை எல்லாம் ரெண்டு வச்சிருக்குது. எடுத்து cutting cake
One knife cutting in the cake.
Spray அடிச்சு லவனி பட்டாஸ் கொடுத்தீங்க. Wish you happy birthday. Happy birthday to you.
கண்ணடிக்கிற கொஞ்சம்
அங்க அப்புறம் என்ன
சஜித போட்டோ எடுக்கிறானு கேட்டான்.
ஆஸ்மியை தேடி அவங்கள அப்பமா வந்திருக்கா. அப்பமா வரைக்கா சொக்கா ரித்திகையும் நிறைய நாள் பார்க்கல.
அஸ்மியை மட்டுமல்ல ரித்திக்கு குட்டி எல்லாம்.
நல்ல வடிவா கழுவணும்.
ஊற்று கழுவி ஊற்றலாம்.
ஓகே சொல்லி இதுக்கு மேலே சொல்லி நாங்கள் எங்களை அக்கா அவமானப்படுத்தல. இப்போ வந்து நாங்கள் ரைஸ் கட்டியிருக்கோம், சீ ஃபுட் ரைஸ். வெளியே பார்த்தா பரோட்டா கடையில் கட்டித்தாரா, இப்போ பார்த்தா ரைஸை கடையில் கட்டித்தாரா. அதனால நான் வந்து பவித்ராட அம்மாட்ட வந்து சோறு கட்டி கொடுத்துருக்கேன். நான் சோறு கச்சா நல்லா இருந்துட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ம் ம் அச்சு பாய் ரித்திக் பாய் சொல்லிட்டு போங்க.
மண்டை.
மண்டை மண்டை இல்லையா? நாங்க பொம்பளை போவோம், பொம்பளை அங்க அங்க
பா சொல்லுங்களேன்.
போப்போம். பாத்தீங்களா ரித்திக்கும் படி கிடையாது. பாய் பாய்.
அம்மா.
ஆ ஆ இங்கே இங்கே எங்க வாரது ஐயா?
வாயா
நான் எங்க வாரது?
வாங்கோ
இங்க கையை வச்சு எங்க வாரது?
வீட்டை சொல்லுங்க, வீட்டை வாங்க.
நாளைக்கு வார அச்சுவை குடிக்கொண்டு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு வந்து லவனியில் பிறந்த நாள், அதாவது வந்து லவனியில் 23வது நாள்னு சொன்னால் பேசுவாள் என்ன ஒரு வயசில் கூட்டிங்க. 23வது பிறந்த நாள். அது வந்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்து நைட் கேக் கட் பண்ணுறோம். அதை தான் பார்க்க போறீங்க. வந்து கேக் ஒருக்கா காட்டுங்கள். இப்போ நிற்கிறவங்க சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லவனியோட வீட்டை பார்த்தீங்களா, அழகான நல்ல பட்டர்ஃப்ளை எல்லாம் ரெண்டு வச்சிருக்குது.
எனக்கும் அப்படி கேட்கிறாங்க.
ஓ ஓ ஆ பட்டர்ஃப்ளை பாப்போமா?
வட்டாபலா
சரி பாருங்க. ஓ குத்துவோமா?
கை வச்சிருவேன்.
சரியா? இப்போ நாங்கள் வந்து கேக் இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை இப்போ குத்தி வச்சுட்டு
வெட்டுவோம்.
லவனி உங்களுக்கு வளமையாக தெரியும் எல்லாருமே இதால் தான் நாங்கள் கொளுத்துனாங்கன்னு கொளுத்தட்டும். வெட்டுறதுக்கு கேக்குக்கு வெட்டுற கேக் வெட்டுறதுக்கு கத்தி வாங்கி கொண்டு வந்திருக்கு.
கத்தி.
Tamil வேற இல்லையோ சச்சி?
ஏன் தடுமாறுறீங்க?
ஓ திக்குது. இந்த இதில் ரெண்டை எடுத்தாங்க.
இங்கிலீஷ்ல கதைங்களா மத்த?
இங்கிலீஷ் அப்புறம் காய்ச்சி காட்டுறேன், நீங்கள் சொல்கிறீங்க அதனால காய்ச்சி கொண்டிருக்கேன். ஓகே இப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Tamil திக்குதுன்னு சொன்னோன்னா அக்கா இங்கிலீஷால் காய்க்க சொல்லிடுறா. அதுக்கப்புறம் சொன்னால் ஆ அது
பட்டர்.
பட்டர்ஃப்ளையா?
பட்டர்ஃப்ளை.
ஆ தெரியும் பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை சொல்லுங்க, butterfly. Okay, knife, one knife எடுத்து cutting cake,
ஆ One knife cutting இந்த கேக்.
ஸ்ப்ரே அடிச்சு லவனி பட்டாஸ் கொடுத்தீங்க. நீங்க தான் இந்த
ரஜீவனுக்கு மண்டையால போகுது. வதைக்கிறாள என்ன நினைப்பான்.
சரியா பாத்தீங்கன்னு சொன்னா இங்கிலீஷால காய்க்க சொன்னா அதுதான் எனக்கு இங்கிலீஷ். ஓகே, விட போதும் அஸ்மி.
அஸ்மா கேக் இப்ப விழுந்துச்சுன்னா வெட்ட இல்லாது.
இப்படி வந்து கதிர இப்படி இப்படி இருங்க, இப்படி.
தெரியுமா?
அதில் நாங்களே.
சரியா, கதிரை தான் நல்லா தான். ஓகே ஓகே, எல்லாம் செட் பண்ணி வச்சாச்சு. சரியா வந்து 12 மணிக்கு நாங்கள் லவனிக்கு விஷ் பண்ணிட்டு வந்து கேக்கை வந்து கட் பண்ணுவோம். என்ன என்னன்னே தெரியாது, நாங்கள் சிரிக்க சிரிக்கிறது.
சரி, டைம்
தத்தி.
கத்தி என்ன தெரியாது சொல்ற
டைம் என்ன?
58.
உனக்கு?
50 அப்புறம் 2 நிமிஷம் இருக்கு.
அது என்ன தெரியாது சொல்ற? பாத்தி என்ன உள்ள டப்பான்னு சொன்னான் கத்தி என்று.
ஓகே, இது வந்து
பட்டாட்டை.
கட்டா பிள்ளை.
இன்றைக்கு தானே லவணி வந்து பிறக்க போறா. சரி, பிறந்த அந்த 12 மணி தான் பிறக்க போறா. சரி, பிறக்க போறா. சூப்பு போத்தல நாங்க வந்து பால் பிறக்க போறோம் லவணிக்கு.
அதுக்கு அவன் தரணுமே அப்படி சொல்லி இல்லை.
முல்ல பாத்தீங்களா, என்னண்டே தெரியாது சிரிப்பான் நாங்கள்.
ஆமா
என்ன வேணும்?
தா அத்தா
சரியா, இது வந்து என்ன தெரியுமா செய்யறது? இந்த அது வேணும். இது வந்து இப்படி அடிக்கிறது.
Happy birthday.
ஏய் என்னம்மா 12 மணி ஆயிடு.
12 மணி ஆச்சு.
Wish you happy birthday.
போட்டு போட்டு
Thanks. Ah ah.
வடியா சொல்லுங்க,
Happy
கிட்ட போய்
சொல்லுங்க.
birthday to you.
நானே படிக்கிறியா?
அப்படி படிக்கலாம் படிக்கலாம், டைம் வேஸ்ட் பண்ணாத.
இந்தா, wish you happy birthday.
Happy birthday. Happy birthday சொல்லுங்க.
Happy birthday சொல்லுங்க. Happy birthday.
அவ்வா.
ஆ
Thanks.
அடுத்த வருஷம் வடிவா சொல்லுவான் பாரு, அடுத்த வருஷம் பாட்டு படிப்பாரு.
ஹலோ.
ஓகே, கேட்க மட்டுமா லவணி?
Thanks.
அந்த தீப்பெட்டி அதுகள் இதுகள் எல்லாம்
இல்லை, அவர் வீட்டை போயிட்டு இருப்பார்.
இல்லை இல்லை,
வரமாட்டேன். சஜிக்கா வந்து கேக்கு
நான் பாப்போம் பாப்போம், இந்த அடிக்க பாருங்க.
பாலியக்கா
இதை
அடிக்கிறதா?
சாலியக்கா
எப்படி ஒருக்க கை தந்தா நான் திருப்பி திருப்பி கை கேட்காத.
இங்கே
நான் கேக் வெட்டி சாப்பிட்டு
இன்றைக்கு நான் இதை உடைக்கிறேன்.
நான் அடிக்கிறேன்,
சாலியக்கா ஒருக்கா கூட நான் உடைச்சேன்.
ரெண்டு பேரும் வந்து விளையாட போறீங்கன்னு தெரியுது. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. Happy birthday.
To you. Icing சாப்பிடக்கூடாது. ஐஸ் காலத்து ஐஸ்கிரீம் சாப்பிட
என்ன
எப்படி அம்மா?
இப்படி விட்டுறேன்?
தாங்க மட்டும் கொடுங்க. அத்தைக்கு அத்தைக்கு பர்த்டே பாவம் அத்தை.
சரியா?
என்ன
புடி அதை புடி, பாவமா இருக்கு.
என்ன ஏன் நாம கொடுத்தாங்க?
என்ன
எடுங்க செல்லுதா கொளுத்துறேன்.
சரியா? இது கொளுத்தலாமா? ரைட்,
மேல ஜம்முன்னு
பயப்படக்கூடாது. சரியா? சரியா?
அஸ்மிகா
சரியா?
திருப்பி கேட்கிற
லவனின மண்டையில அடிங்க.
நான் ட்ரை பண்ணி தான் அடிக்கிறேன்.
இல்ல இல்ல, அந்த கீழே இதான் இருக்கு. கீழே தான்.
என்ன இது எல்லா லூட்டிலும்
இங்க இங்க பா லவன், இங்க பாக்கணும்.
ஓடுங்க ஓடுங்க.
என்னடாப்பா எல்லாம் ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஐயாத்தி போட்டு
லவனி கட் பண்ணல, கட் பண்ணு.
ரெண்டையும் இங்க பாவுக்குள்ள பொறுக்கி போட்டு கொண்டு வந்துருக்கீங்க.
பாட்டு படிங்க. காலையில பாட்டு படி.
சரி, உனக்காண்டி நான் போக
அஸ்மி
கேக் தனியா போயிடும். நான் தட்டை போடுறேன்.
கேக்குக்கு போடாத.
இல்ல
எடுங்க எடுங்க, போடுங்க போடுங்க.
இங்கே போட்டா தள்ளுங்க. வந்துட்டா ஒரு கொட்டா எடுத்தீங்களா இல்லையா?
ம் ம்
சரியா? ஆ, கேக்க கட் பண்ண.
நான் விழுந்தா அப்புறம் தான் எடுத்துருக்கேன்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Lavani, happy
பாட
Happy birthday அம்மா.
birthday to you. என்னோட இப்ப Trending ஆ போகுது தெரியுமா?
எப்படி உங்களோட அம்மா?
ஹாப்பி பர்த்டே படிக்க தெரியுமா? ஹாப்பி பர்த்டே
வேணாம்.
தெரியுமா?
எங்க உங்களோட அம்மா?
பாடி கேட்டுங்க.
Happy birthday.
அம்மா வாங்க.
ஆக்களை வெட்டலாம், கழுத்தை வெட்டி எடுப்போம்.
சரியா?
வெட்டுவான வெட்டுப்படாது.
கிட்ட கிட்ட நில்லுங்க, விலகாம.
கொஞ்சம் கிட்ட கிட்ட வாங்க.
ஒளிஞ்சு வந்து கிடக்கலாம்.
இதுல சட்டப்படி இருக்கு. தீத்துங்க.
வரியா ஆவண லவனி சின்ன வாயின்னு காட்டுறேன்.
சும்மா அப்படியே விட்டு நில்லுங்க.
அம்மா நித்திர வழியில வந்துருக்கா பாத்தியோ?
இந்தாங்க. நீங்க இல்ல வந்து
நீங்க
நீங்க போங்க வாங்க.
ஆ
ஆ?
அது அங்க போட்டு பாருங்க.
ஆ
நக்கல் நளினங்கள் ரெமோனோ கூடி போயிட்டு.
ஏன் நடந்தது?
இங்க வாங்க.
அவ தீத்தல நான் எடுத்துட்டு
அங்க அங்க வாங்க. ஏன் விருங்க, கொஞ்சம் தள்ளி இருங்க.
அஸ்மி இங்க பாருங்க.
அவ
காட்டுக்கா.
கூப்பிடணும், கேமரா கூப்பிடணும். இங்க
இல்ல
ஐயோ அம்மா அம்மா ஐயோ
பிறந்த நாள் என்றபடினாலே
ஆ போட்டோ போட்டோ போட்டோ.
போட்டு போட்டு அந்த பாருங்க, ஐயா பாருங்க,
விளையாட்டியா
ம்.
சித்து பாருங்க, அம்மா பாருங்க.
நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால்
ஆனால் இங்கே பாருங்க.
போட்டோ அடிக்கிறதா? ஏய் கலவரியா
ஓகே
கேக் பூச விட்டுட்டு நிக்கிற முதல் பொம்பளை வேண்டாம்.
பிடிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் என்ன?
சஜித போட்டோ எடுக்கிறானுங்கடா.
நல்லா
ஓகே போட்டோ எடு லவனி. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இந்த லவனியோட பர்த்டே வந்து வார ஞாயிற்றுக்கிழமை. பாத்தீங்கன்னு சொன்னா லவனியோட பர்த்டே நாளைக்கு வேலையண்டபடினால ஒன்றுமே செய்யலாது. வார ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஆகி வர போகிறாள். நல்லா ஆகி வந்துதான் நாங்கள் எல்லாரும் சமைச்சு சந்தோஷமா சாப்பிட போகிறோமே லவனி. அதோட நாங்கள் நாளைக்கு போக போகிறோம். போயிட்டா அதோட லவனிக்கும் வேலை. அதனால வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவ் வந்தபடியாக எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை லவனியோட பிறந்த நாள் நல்லா சிறப்பாக கொண்டாடுவோம். ஓகே அதோட பார்த்துருப்பீங்க லவனியோட பர்த்டேக்கு எல்லாரும் வந்துருக்கீங்க. நான் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க எவ்வளோ மனசு நோகடிக்கிறீங்க பயங்கரமா நீங்க எல்லாரும்.
ஐயோ எனக்கு ஒண்ணுமே சும்மா இருங்க.
வா சஜ்ஜால.
ஏன் இப்படி நோகடிக்கிறீங்க அவளோட மனசு?
நாளைக்கு தான் கிஃப்ட் கொடுப்போம்.
ஜிப்ல என்ன பெருமை சொல்லலாம், இந்த டைம் நிக்கிறதா பெருமை.
அதான் இவாக்கு என்ன தெரியும்?
இங்கே அவன் கண் வந்து ரெண்டும் கலங்கி அந்த தண்ணி வருங்க.
இல்ல இல்ல, நீ
இங்க கிட்ட வந்து
இப்ப நீ அழுற?
இங்க சத்தியம்
ராஜீவன் சர்ப்ரைஸ் கிஃப்ட் நீங்க என்ன பாரு.
நாளைக்கு பாத்தீங்கன்னா லவணி மனசு கஷ்டப்படாம வந்து நாங்க ஞாயிற்றுக்கிழமை சிறப்பா வந்து செய்வோம்.
சரி சரி, அழாத.
ஓகே லவணி வாங்க. ஓகே
சரி சரி, அழாத லாவணி, எனக்காண்டி அழாத.
இதுக்கெல்லாம் அழலாமா?
நான் அளவே இல்ல, அழாத அழாத பாத்தீங்களா?
யாரு கேக் வேணும்? சாலினா கேக் வேணும்.
வர
ஒரு வேணாம். அதனாலே நான் வெட்டி
ரஜீவனுக்கு வெட்டி தட்டா போனுக்கு.
வெட்டி வெட்டி கொடுத்தா சாப்பிடுவேன். மிச்ச பிள்ளை தான். இன்னைக்கு எங்க சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அக்கா விட்டா அடிக்கிறோம்னு சொல்லி அக்கா விட்ட என்ன ஒரு ஆள் வந்து ஜாயிண்டா இருக்குன்னு சொல்லி பார்ப்பீங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா மாமி வந்திருக்கா. அதாவது அஸ்மிடா அப்பமா வந்து நிற்கிறா. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இங்கே வந்து ஒரு 3-4 நாட்கள் ஆகுது. 4 நாட்கள் அவள் வந்து அஸ்மியை காணலைன்னு சொல்லிட்டு அப்படியே யாழ்ப்பாணம் போயிட்டு வந்து இப்படியே அஸ்மியை பார்த்துட்டு போகணும்னு சொல்லி இப்போ டைம் வந்து 6-7 மணி ஆகுது வந்துட்டு போயிருக்கிறா. அஸ்மியை வந்து கூட்டிட்டு போகிறான் மல்லாவி.
ஓ, நாங்க கூட்டிட்டு போறோம்.
நிறைய நாள்
போறீங்களாச்சு? ஆ, அப்ப ஸ்விம்மிங் பூல் நாளைக்கு வர இல்லையோ?
நான் வருவேன் நாளைக்கு. என்ன?
ஓ, போய் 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 உங்களோட அம்மா போய் சொல்றா.
போயிட்டு திருப்பி வருவான். நீங்க காலைக்கா நாளைக்கு கூட்டி கொண்டு வருவா. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மியை தேடி அவங்கள அப்பமா வந்திருக்கா. அப்பமா வரைக்கா சொக்கா ரித்திகையும் நிறைய நாள் பார்க்கல.
அஸ்மியை மட்டும் மண்டல ரித்திக்கு குட்டி இருந்தான், ரித்திக்கு குட்டி இருந்தான். நாங்க பார்க்க வந்து நாங்க ஏன்னா
எல்லாரையும் அதாவது வந்து பேர பிள்ளைகளை பாக்குறதுக்காக வந்திருக்கிறா. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா வரைக்கும் ஆக்களுக்கு எண்டோஸ் சாக்லேட் எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கா.
வாக்கா.
பௌக்கம் இல்ல சொப்பின்
welcome இல்ல.
சொப்பிங்க, அது சொப்பி.
ஓகே வந்திருக்கா. அதே போல வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய என்ன கச்சான் இது?
ஜம்பு கச்சான்.
ஜம்பு கச்சான். இங்கே எவ்வளோ பெரிய கச்சான் உண்டு
ஜம்பு கச்சான் தான்.
பார்த்தீங்களா? ஆ, ஜம்பு கச்சான். ஓகே, பெரிய கச்சான் வாங்கி கொண்டு வந்திருக்கா. சொல்லுமா வாங்கி கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து அவங்க சாப்பிடுவோம் எல்லாருமா. அதே உங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோவாக போடுவோம்னு சொல்லி தான் வந்திருக்கோம். பாருங்க, பேர பிள்ளையில இருக்கிற பாசத்தில் 6 மணி ஆயிட்டே. இப்போ போய் மாங்குளத்துக்கு அங்கெல்லாம் பஸ் இல்லை. மாங்குளத்துக்கு அங்கால இந்த மாமா வந்து அதில் மோட்டர் சைக்கிளில் வந்து ஏத்தோணும் பண்ணி போய் இந்த இருட்டுக்குள்ள அஸ்மியையும் கூட்டிட்டு போகலாம்னு சொன்னா அப்போ வந்து நிற்கா. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அஸ்மி மாமா காய்ச்சி கொண்டு இருக்கோம். நான் போய் கொண்டு கச்சானா வச்சு கொண்டு வரோம்.
என்ன ரித்திக்கும் வாரீங்களா அப்பா மாட? ஆ, அப்பா மாட வாரீங்களா? வீட்டை பக் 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 வாரீங்களா? ஆ ரித்திக், அப்பா மாட வாரீங்களா? ரித்திக்,
ரித்திக் அப்பமா கதை கேக்குறாளோ?
அஸ்மி வாரீங்களா அம்மாவோட? ஆ, அப்பம்மாவோட.
ம்.
ஆ பாத்தீங்களா, அக்கா வாரா, நீங்க வரையிலையா? என்ன?
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த கச்சான முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம்,
ஆ, ஊற்றுங்க, கழுவி ஊற்றுங்க.
நல்ல வடிவாக கழுவணும். ஓகே, கழுவி போட்டு இந்த சட்டிலேயே தான் நான் அமைக்க போகிறேன். ஏன்னு சொல்லுங்கள், உங்களோட விட்ட ஒரு 2 பானையை தவிர வேறு பானை இல்லை.
ம் ம்.
கழுவி போட்டு உப்பு இப்பயே போடுறதா இல்லை கொஞ்சம் அவிஞ்சோட போடுறதா? அது தெரியுமா? கச்சான் அவிக்க கொஞ்சம் அவிஞ்சோனையா போடுறது இல்லை அவியக்க போடுறதா?
அவிய விட்டு தான் போடுறது. ம்.
வடிவா இல்லை சாலியக்கா.
அவிய விட்டு தான் கொஞ்சம் போடுறது. மாமியார் உனக்காண்டி கேட்டு சொல்றேன். ஹலோ, கச்சான் அவிய விட்டா உப்பு போடுறது எல்லாது முதலே உப்பு போடுறதா கேளுங்க. அவிய விட்டுட்டு தான் உப்பு போடுறது, விளங்குதா?
சரி, ஓகே.
ம்
இப்போ தண்ணி விட்டு தண்ணி வச்சுட்டேன் தானே, அப்படியே மூடி போட்டு நாங்கள் அப்படியே விடுவோம்.
ம்.
ஓகே, இப்போ இதை வந்து நாங்கள் வைக்கிறோம். வச்சு போட்டு அடுப்பு ஆன் பண்ணி போட்டோம். இப்போ வந்து நாங்கள் போய் காய்ச்சி கொண்டு இருப்போம். அஸ்மி சொன்ன மாதிரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்தாலே பாருங்க கொடுமை என்னன்னு சொன்னால் சாப்பாடு கொடுமை தான் சொல்கிறோம்.
இப்ப நான் வந்தாலும் சமைச்சு கொடுக்கறதுக்கு முந்தான போகணும்.
என்ன சொல்லிக்க சொல்லட்டா உண்மையா இல்லை வேணாம் ஒன்று
எத்தனைக்கா சொல்லிட்டீங்க?
நான் சொல்லல, இதுக்கு மேலே சொல்லி நாங்கள் எங்களோட அக்கா அவமானப்படுத்தல. இப்போ வந்து நாங்கள் ரைஸ் கட்டியிருக்கோம், சீ ஃபுட் ரைஸ் வந்து நிறைய மாமி வந்து நிற்கிறா, கொஞ்சம் போட்டு கொடுப்போம்.
ம்.
ஓகே, நான் வந்து உங்களுக்கு தெரியும் பழமையாகவே எனக்கு இந்த உண்மையாக அந்த கடை சாப்பாடு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை. உங்களுக்கு கோப்பையில் போட்டா
கடை சாப்பாடு
இன்ட்ரெஸ்ட் இல்லை. சாப்பாடு நடுவே எனக்கு சாப்பிடல. அது விடிய பார்த்தா பரோட்டா கடையில் கட்டித்தாரா, இப்போ பார்த்தா ரைஸை கடையில் கட்டித்தாரா. அதனால நான் வந்து பவித்ராட அம்மாட்ட வந்து சோறு கட்டி கொடுத்து வச்சேன். நான் சோறு செமண்டின் கறி எல்லாம் கட்டி கொடுத்து விட்ருக்கேன் எனக்கு. சரியா?
ம் ம் ம்.
அதனால நான் வீட்டு சாப்பாடு சாப்பிட போகிறேன்.
சரி.
சரியா?
நாங்கெல்லாம் கடை சாப்பாடு. என்ன நாங்கெல்லாம் கடை சாப்பாடு.
ஆ
அப்பா வீடு சாப்பாடு சாப்பிடுவோம்.
வீட்டு சாப்பாடு சாப்பிட நம்புறேன்.
இல்லை இல்லை
இல்லை வீடு ரைஸ் எல்லாம் சாப்பிட சாப்பிடக்கூடாது. அந்த கனவா எல்லாம் சீ ஃபுட் ரைஸ்னா கனவா எல்லாம் மட்டும் சாப்பிடலாம்.
என்னையா சாப்பிடுங்க.
இல்லை ரைஸ் எங்கே இருக்குங்க?
நல்லா இருக்குமா?
வளமையாக கட்ட நல்லா இருக்கு.
அது ஒரு
வளமையாக கட்டுறது தான்.
ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். அடுப்பில் கச்சான் வர வீடு அப்படியே போய் பார்த்துட்டு வருமானீங்களா சுரேசன்? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டே இல்லை, அது டயர்டாக இருக்கு. அப்பா வாங்க, களைப்பாக இருக்குது, வாங்க வந்து பாருங்க. வாங்க இப்படி கிட்ட கொண்டு வாங்க. ஒரு துறாக்கி காட்டும் மாய் வரக்குற கச்சான் அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா? கச்சான் வந்து நல்லா அவியக்கூடாது. வந்து சாப்பிடக்க வந்து கொஞ்சம் ஒரு அளவு முக்கா பதத்தில் அவிஞ்சா நல்லா இருக்கும். எவ்வளோ பெரிய கச்சான் பார்த்தீங்களா? உப்பு நான் போட்டுட்டேன். ஒரு கொஞ்சம் தலை அவிஞ்சு கொண்டிருக்கே, ஒரு கொஞ்சம் தலை உப்பு போட்டுட்டேன். எவ்வளோ பெரிய கச்சான்னு பாருங்க. இப்போ கொண்டே சாப்பிட போகிறோம். வாங்கோ. கச்சான் வந்து அவிஞ்சிட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ம் ம்
இது கொஞ்சம் பிஞ்சு.
எனக்கு சுடுது. ஜம்பு கச்சானா நல்ல பெரிய கச்சான், நான் கொஞ்சம் பிஞ்சேன்.
சுட்டுட்டாளுக்கு.
நான் ஆரம்பிச்சேன்.
நல்லா இருக்கு. என்ன இப்போ கொஞ்சம் சாப்பிட்டே தான் கொஞ்சம் உப்பு நீட்டாக இருக்கு.
சாப்பிட்டோன்னு சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும்.
அப்பம்மா வடிவா இருக்கா உண்ட?
இங்கே வேற எது இங்கே
இங்கே சுத்தி இல்லையே, கோதை தீர்த்து விடும் சுத்தி.
போன வந்துடும்.
கச்சனை காட்டுங்க.
அம்மா
இப்படியே சாப்பிட்டு பாருங்க.
வாவ்.
இங்கே இதுல என்ன நீங்க உங்களோட பர்சனல் வேலையில பார்க்க கூடாதான். எங்களோட வீடியோக்குள்ள வந்துட்டு உங்களோட பர்சனல் வேலையில பார்த்து கொண்டு இருக்க கூடாது.
சரி சரி இல்லை
பாத்தீங்க இங்க கச்சான பாருங்க, எவ்வளவு பெரிய கச்சான்
அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க, எனக்கு அம்மா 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 அம்மா.
தெரியுமா?
இவ்வளோ போறீங்க.
அஸ்மின் அப்பம்மா வந்து அஸ்மியை பார்க்கறதுக்கும் கிருத்திகாயை பார்க்கறதுக்கும் வந்து நிறைய நீண்ட நாட்களாக பார்க்கலையாம்னு சொல்லி திடீரென்னு வந்து இருட்டுப்பட்டு போச்சு. நல்லா இனிதான் போக போறோம். அஸ்மியும் கூட்டிட்டு போக போறான். போங்க, வேணா போறீங்க நீங்களும்.
நானே போவோம். என்ன என்ன வீட்டை வாங்க.
அம்மா
ஆ அம்மாக்கள் பின்னால வருவோம், பைக்ல பின்னால வருவோம்.
அம்மா நிக்கட்டும்.
சரியா? அஸ்மியும் கூட்டிட்டு போக போறான். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு பட்டு நல்லா இப்போ தான் போக போகணும். பஸ்ஸில் தான் போக போகணும்.
ஆரே இல்ல
நீங்கள் தான் அங்கால அப்பப்பா வந்து ஏற்றுவேன்.
அப்போ இல்லை
அப்பப்பா மாங்குளத்துக்கு அங்கால பஸ்ஸில் அப்பப்பா வந்து ஏற்றுவேன் உங்களை.
பஸ்ல போறீங்க.
பஸ்ஸில் போய் மாங்காய் நிற்பாங்க. அப்பப்பா வரட்டும்,
பக்கத்தால
கேமராமேனுக்கு ரெண்டு மூணு கொடுத்து பார்க்கலாம்.
சரி, கேமராமேன் ஒன்றும் ஆகல. ஓகே, சாப்பிடுவோம். என்ன ரித்திக், இங்கே சாரி ஆளுங்க இங்கே பார், கச்சா சாப்பிட்ற. இங்கே வெறும் கோதான் போய் கொண்டு வாய்க்க.
பொறும்போது தான் போட்டு வாய்க்கல.
அச்சு பாய் ரித்திக், பாய் சொல்லிட்டு போங்க.
கொஞ்சம் வாங்க, வாங்க. நாங்கள் நாளைக்கு என்ன போகக்கூடாது.
நீங்க போறீங்க? நில்லுங்க, நாங்க நாளைக்கு வந்துருவோம்.
வர மாட்டேங்க.
நீங்க வாங்க, ஸ்விம்மிங் பூல் போவோம்.
நீங்க போயிட்டு வாங்க. நான் ரித்திகையும் கூட்டிட்டு போறேன் நாளைக்கு.
இப்படி சாப்பிட்றேன்.
சரி, உண்மையை தான் சொல்றேன்.
உடைச்சு சாப்பிடுவோம்.
நைஸாக போய் சொல்லி கூட்டிட்டு போறேன்.
என்ன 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 என்ன?
அம்மா
ஓய் அம்மா, அச்சோ கட்டி பிடிச்சி கொஞ்சம் விடுங்க சாலியக்கா.
அம்மா,
அச்சு வாங்க. பாய்.
இந்த காட்டி விடுங்க.
நான் பள்ளிக்கூடம் போகணும்.
ஆ ஆ
அப்பா
அப்பா
அப்பம்மாக்கு இங்க, அப்பம்மா அப்பா
ஆட்டத்தை ஆட்டத்தை.
இங்க, அப்பம்மா அப்பா.
அப்பம்மா கவ்வா கொடுத்து விடுங்க ஐயா.
இங்க
ஐயா அப்பம்மா கவ்வா கொடுத்து விடுங்க ஐயா. ரித்திக் அவர் உங்களுக்கு ஆட்டத்துக்கு வர்றாரு.
அம்மா வடிவா இருக்கான்னு கொண்ட
பாய். என்ன நான் போட்டு வரேன்.
ஆ ஓ கொண்டபடியா இருக்கு பாப்போம்.
வடிவா இருக்குல்ல?
பெரியம்மானுக்கு பூல ஏதோ களை எடுத்துட்டு போறா அஸ்மி.
வாங்க, போட்டு வரேன்.
ரித்திக் இந்த ஷூவை களை எடுத்துட்டு போறா.
சாலி என்ன சாலி
போங்க போங்க. அதுல வேற சரி கியூடெக்ஸ கொண்டு போட்டா பெரியமா, இதை கொண்டு போட்டா பெரியமா, டிஷர்ட்டை கொண்டு போட்டா.
இந்த எடுத்து
என்னய்யா?
அவர் போறேன், அவர் வலிக்கிற போறேன்.
பாய். சரி அஸ்மி, பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மி எங்களை எல்லாம் விட்டுட்டு அம்மாவோட இன்னைக்கு போறா வீட்டை.
ஐயோ
என்ன நாங்க நாளைக்கு ஸ்விம்மிங் பூல் போ.
அம்மா
இங்க இங்க வாங்க.
முழு குட்டியன்னு வராங்க.
அம்மா அம்மா சின்ன நீங்களும்
ஆமா ஆமா ஆமா, நானே ஒரு ஏலாத புள்ள மாதிரி.
அம்மா
ஓ நாங்க இந்த வர போறோம் இப்ப.
எங்க
பைக்கில் பின்னால வர போறோம்.
யாரா?
ஆ சரி ஓகே. இவற்றை என்ன இப்ப நான் போக போறேன் சாலைக்கா.
ஓடுல சார்ஜ்.
அச்சு பாய். அச்சு போகுது, அச்சு போறாங்க.
பை. மாமா
வா.
போமா
வாம்மா.
ஆ
ரித்திக் பாய்.
ஆ சரி.
ரித்திக் பாய்.
எங்க வரேன் நானு?
போட்டு வரணுங்க செருப்பு.
அதான்
சொல்லுங்க.
மண்டையில அடிச்சிச்சு, மண்டையில.
போயிட்டு வரமே.
ஓகே.
அஸ்மி பாய் சொல்லிட்டு வாங்க.
மாமா மாமா
ஆ
வாமா
மாமா
ஆ போமா.
போமா.
விളിச்சிட்டு வரீங்க தானே?
ஓ குளிச்சிட்டு வர போறேன். ரித்திக் வாங்க, சித்தியோட போவோம்.
சித்தியோட வாங்க, சித்தியோட வாங்க.
வாங்க சார்.
என்ன போட்டு வரமே.
பாய் பாய் அச்சு, பாய் பாய் பாய்.
ஓ
ஹாட்டி இருங்க. பம்பூல போவோம், புரும்ல புரும்ல போவோம் நாங்க. பொம்மை பாய். நாங்க பொம்மை போவோம், பொம்மை அங்க அங்க பாய் பாய். புரும்ல போவோம் நாங்க சித்தப்பாவோட.
ஐயோ அச்சு போயிட்டாளா சஜி?
ஓ
அச்சச்சோ
ஓ
அச்சச்சோ.
அஸ்மிக்கு அந்த எங்களை பற்றி யோசனை ஒன்றுமே இல்லைண்ணே.
அது அம்மா அப்பா பாசம் கொண்டு இருந்தா இருக்கும்.
வளர்ந்துட்டான் நானே வெளியே வளர்ந்துட்டான் நானே.
ஆ வளர்ந்துட்டாரண்டாலும் சரிங்க, அப்படி வலிக்கிட்டு போறாண்டோ.
5 வயசு சஜி. வார வருஷம் முதலாம் ஆண்டு வாரீங்களா? போவோம்.
போட்டோ.
போட்டோ
போட்டோம். அச்சு வேணும்,
அழாதீங்க சொல்லுங்க ஐயா. அளவேண்டாம் சொல்லுங்க. சிட்டியை பா சொல்லுங்க,
அச்சு வேணும்,
பா சொல்லுங்களேன்
அச்சு வேணும். அடுத்து எனக்கு அச்சு வேணும்.
ஐயா. கட்டி பிடிச்சி விடுங்க ஐயா. பாவம் என்னட்ட வர ஆயிரத்துக்கு கல்லன்.
என்னன்னு சொன்னா நாங்களும் இப்போ போக போகிறோம். அஸ்மியை விட்டுட்டு தான் ஒரு மாதிரி தான் இருக்குது. நாங்கள் இப்போ பின்னால் பைக்கில் போக போகிறோம். ஓகே, என்ன சுத்தி பாய் சொல்லிட்டோம்.
ம்
பாய்.
பாய்.
எங்கே போக போகிறோம்? என்ன சொல்லுங்க, என்ன செய்ய போகிறோம்? போக போகிறோம் சொல்லுங்க. போக போகிறோம்.
பாப்போம்.
பார்த்தீங்களா ரித்திக்கும் படிக்கிட்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நாளுமே வந்து ஒரு 5-6 நாளாக வந்து 4-5 நாளாக வந்து அக்கா விட்ட நின்று நாங்கள் ரெண்டு பேருமே எல்லா டைம் நல்லா என்ஜாயாக தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து வீட்டை போகிற நேரம் வந்தாச்சு, போக போகிறோம். அப்படியே பவித்ராக்களுக்கும் சொல்லிட்டு நாங்கள் வந்து வீட்டை போக போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹஸ்மி அவன் அப்பமாவோட போயிட்டா. இப்போ நானும் சுரேசம்மா வந்து பைக்கில் தான் போக போகிறோம். நைட் ஆகிட்டு நைஸாக இவர் என்ன செய்கிறாருண்டா விடுறாருல, நாங்கள் வலிக்கிற அழுகிறார். அப்போ நைஸாக என்ன செய்யணும்னா பவித்ராவோடையும் கூட்டிகிட்டு கொண்டு போய் அப்படியே கொண்டு வந்து விட்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு தான் வலிக்கிட்டேன். அக்கா இவரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அதை கொண்டு விடுவோம்னு சொல்லி வலிக்கிட்டாங்க. போ மருத்தி வாங்க, எவ்வளோ சந்தோஷத்தில் நிற்கிறேன் போவோம்னு சொன்னாங்க. போமா போமா. அபாதாங்க யோசித்துக்கு பொம்மை, இந்த ஃபோன் கவருக்கு பின்னால் பொம்மை இருக்குன்னு.
பொம்மை.
ஓகே, நாங்கள் வலிக்கிட்டோம். நாங்கள் உங்களிடம் இந்த விட போகிறோம். அப்படியே பவித்ராக்களுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போக போகிறோம். ஓகே போவாங்க.
போ
பவித்ரா வீட்டடிக்கு வந்துட்டோம். அவங்க 12 மணி ஆகிட்டு ஆக்கலாம் நித்திர கொள்ளிடம் நினைக்கிறேன். பாய் ரித்திக்,
பாய் சொல்றாங்க. பாய்
பாய். கிட்ட கொண்டால கொஞ்சம் விட்டு போ. பாய் பாய்.
அம்மா.
ஆ ஆ இங்கே இங்கே எங்கே வாரது ஐயா?
பாயா.
நான் எங்கே வாரது?
வாங்கோ
இங்கே கையை வச்சு எங்கே வாரது?
வீட்டை சொல்லுங்க, வீட்டை வாங்க.
நாளைக்கு வாரேன். அச்சுவை கூட்டிக்கொண்டு என்ன அச்சுவை கூட்டிட்டு வரேன்.
கவியாக்க சொல்லுங்க,
பணத்திருக்கிறாங்க.
ஓகே பாய், போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க சொல்லிவிடு. என்ன உள்ளுக்க வரையில நேரம் போகுது, நேரம் போகுது.
ஆ போயிட்டு வரோம்.
11 11.
நேரம் போயிட்டு 11.